ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு வந்து விளையாட்டுத் துறையில் சாதிப்பவர் யார், இந்த விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற எனது யூடியூப் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். அதன் மூலம் ஜோதிடத்தை நீங்கள் நன்கு வரலாம். ஜோதிடத்துடைய மறுபக்கத்தை, உண்மையான அமைப்பை, அதாவது சார அமைப்பு, காலசர்ப்ப தோஷம், பத்து பொருத்தம், இப்படிலாம் ஆகாததை சொன்ன விஷயத்தை எல்லாம் புறந்தள்ளி உண்மையான ஜோதிட தகவலை எனது குருநாதர் மூலமாக அறிந்து நான் விடக்கூடிய காணொலிகளை நன்காக நன்றாக பார்த்து ஜோதிடத்தை உணருங்கள். தெய்வ கடாட்சம் அப்படிங்கிற சேனல்லையும் எனது பதிவுகள் வருது. புதிய வரலாறு அப்படிங்கிற சேனல்லையும் எனது பதிவுகள் வருது. அஸ்ட்ரோ தமிழா அப்படிங்கிற ஜனரஞ்சகமான ஒரு யூடியூப்லையும் எனது பதிவுகள் வர இருக்கிறது, பாருங்கள். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகத்தில் என்ன பலன்கள் வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாம். இந்த திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் மட்டும் தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன் கூறுகிறேன். என்னிடம் பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு இது நன்கு தெரியும். ஒரு முறை பார்த்தார்கள் என்றால் அடுத்தடுத்து பார்ப்பார்கள். கிரக விளக்கத்தோடு பலன் சொல்வதால் தான். கிரக விளக்கத்தோடு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஜோதிடத்தில் மேல் நம்பிக்கையும் வரும். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம போடுறோம்னா அது மேல நம்பிக்கை வேணும். கிரக விளக்கத்தோடு சொல்லாமல் நான் பலன்கள் சொல்வதே இல்லை. இது எனது வாடிக்கையாளர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். திருமண பொருத்தம் சிறப்பாக பார்ப்போம். திருமண பொருத்தம், அதனுடைய தன்மை, திருமண வாழ்வு எப்படி இருக்கு என்பதை பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்ப ஜாதகங்களை பார்க்கும் பொழுது மிக துல்லியமான பலன்களை எடுக்கலாம். ஒரு குடும்பத்துல, குடும்பம் என்பது ஒரு ஒரு உயிர். அந்த குடும்ப ஜாதகம் அனைத்தையும் சேர்த்து பார்க்கும்போது எளிமையான தீர்வு, அதாவது கண்டிப்பான முறை உறுதியான தீர்வு ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப வீடியோக்குள்ள போவோம். விளையாட்டுத் துறையில் சாதிப்பவர். விளையாட்டுன்னு வந்தாலே செவ்வாய்ங்க. செவ்வாய் சுபத்துவம், அதாவது எனது குருநாதர் அவர்கள் கண்டுபிடித்து சொன்ன கிரக பாவக, பாவகம்னு ராசி, கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சுமங்கள் உள்ளதான் இந்த பலன்களே இருக்கு. விளையாட்டுத்துறைக்கு சூட்சுமங்களும் இருக்கலாம், அப்படிப்பட்ட ஜாதகமும் இருக்கும் இருக்கும் கண்டிப்பா. அப்ப செவ்வாய் வந்து முதன்மை நல்லபடியா வெளிச்சமாயிட்டா, வெளிச்சம்னா என்ன? அங்கே பௌர்ணமி சந்திரனுக்கு எதிராப்புல இருக்கிறது, சந்திர அதியோகத்தில் இருப்பது, குரு பார்வையில் இருக்கிறது, சுக்கரோட சேர்ந்து குரு பார்வை வாங்குவது, குருவோடு சேர்ந்து சுக்கிர பார்வை வாங்குவது, இப்படிதான் இருந்தால் சுபத்துவம்னு அர்த்தம். சுபத்துவம் நல்ல அமைப்புல அந்த அந்த கிரகம் செயல்படுதுன்னு அர்த்தம். அப்ப செவ்வாய் நல்லா இருந்தா மருத்துவம் வரும், அதுக்கடுத்து அதிகார அமைப்பு வரும், அப்புறம் கட்டடம் வரும், விளையாட்டுத்துறை இப்படி வரும். அப்ப விளையாட்டுக்கு வந்து செவ்வாய் தான் சுபத்துவமா இருக்கணும். அது முதல் பாயிண்ட்.
செவ்வாய் மட்டும் சுபத்துவமா இருந்தா எந்த இடத்துல அவர் செவ்வாய் மருத்துவமானா அவர் விளையாட்டுல எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். மூன்றாம் இடம் நல்ல வெளிச்சமா இருக்குங்க. மூன்றாம் இடம்ங்கிறது மன உறுதியை சொல்லக்கூடிய விஷயம். மன உறுதி, அதாவது மன உறுதி, உடல் வலிமை, வீரியம்னு சொல்றோம்ல, தைரியம், வீரியம், அது மூன்றாம் இடம். விளையாட்டுக்கு போறோம்னா அது வேணும்ல கண்டிப்பா. இப்படி இணைத்து பார்க்கணும். அப்ப பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கலாம் தொழில் ஸ்தானத்துல. தொழில் ஸ்தானத்துல இருந்து அந்த விளையாட்டு துறையில் அவர் இருந்து பயிற்சி கொடுக்கிறவராக இருப்பாரு. அது விளையாட்டு துறையிலேயே வந்து சாதிப்பவராக இருப்பார். பத்தாம் இடம் தொழில் தானே. இரண்டாம் இடத்தையும் பார்க்கலாம். இரண்டாம் இடத்தையும் இருக்கலாம், பத்துல இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள்ல செவ்வாய் வந்து இருக்கும் பொழுது அவர் விளையாட்டு துறையில கண்டிப்பாக இருப்பாருங்க. மூணாம் இடம் பன்னெண்டாம் இடம் வெளிச்சமான. பன்னெண்டுங்கிறது வந்து பாதத்தை குறிக்கக்கூடிய இடம், காலபுருஷனுக்கு பாதத்தை குறிக்கக்கூடிய இடம். அல்லது அவர் லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடமும் வெளிச்சமா இருக்கலாம். பன்னெண்டுங்கிறது பாதம், ஃபுட்பால் இந்த மாதிரி விளையாடுறோம்ல அந்த விளையாட்டுக்கள். கால்னால தானே நம்ம வந்து அனைத்து அந்த விளையாட்டுக்கு அமைப்பு கால்கள் உதவுதல். அதனால பன்னெண்டாம் இடம் வெளிச்சமாகணும். மூணாம் இடம் கண்டிப்பா வெளிச்சமாகணும். மூணாம் இடம்ங்கிறது வந்து தைரியம், வீரியத்தை குறிக்கக்கூடியது. சோம்ப, அதாவது உடல் வலிமை இல்லாதவர் இந்த விளையாட்டு துறையில ஜெயிக்க முடியாது. அதுக்காக அர்த்தம் தான். இப்படித்தான் ஒவ்வொரு பாவகங்களையும் இணைத்து ஒவ்வொரு கிரகங்களையும் அந்த பாவங்களோட தொடர்பு கொள்ற அமைப்பை வைத்து கிரகங்களுக்கு கிரக கிரகங்களுக்கு கிரகங்கள் ஒளி கலப்புகள் ஏற்படுவதில் தான் பலன் இருக்குங்க. சாரத்துல எல்லாம் பலன்கள் கிடையாது. சாரம் வந்து சந்திரனுக்கு மட்டும் தசாபுத்திகளை காண்பதற்காகத்தான் அந்த சாரம். மற்ற அமைப்புகள்லாம் கிரக பாவக சுபத்துவ பாவகத்துவ தான் பலன்களே இருக்குங்க. ஒரு உதாரண ஜாதகம் போட்டிருக்கேன். அதாவது இது வந்து கற்பனையான ஜாதகம் தான். இதுல பாத்தீங்கன்னா சுக்கிரன் புதன் சூரியன் வானியல் விதிப்படி பக்கத்துல இருக்கிற மாதிரி போட்டா அது வந்து சரியான அமைப்பு. சூரியனும் புதன் எதிர்த்து போடக்கூடாது, சூரியனை சுக்கிரன் எதிர்த்து போட்டா அது வந்து வானியல் விதிப்படி சரி வராதுங்க. இந்த அமைப்புல பாருங்க, மிதுன லக்கணத்தை போட்டிருக்கேன். ஏன் ஒரு லக்கணத்துக்கு யோக கிரகங்கள் அப்படிங்கிற சொல்ல மட்டும் தொழில் வராதுங்க. அப்ப கடகம், சிம்மம், இந்த மாதிரி அமைப்பு, தனுசு, இந்த மாதிரி செவ்வாயின் அனுகூலமான லக்கணங்கள்ல பிறந்தாதான் அந்த செவ்வாயின் தொழில் வரும்னு சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பா அப்படி இல்லை. அதுக்காக செவ்வாய்க்கு ஆகாத லக்கணம் இருக்குல்ல, மிதுனம், கன்னி, மகரம் இப்படி வருது பாருங்க. அப்படி அமைப்புகளுக்கும் சுபத்துவத்தை வலியுறுத்துவதற்காக இந்த மிதுன லக்கணத்தை போட்டிருக்கேன். மிதுன லக்கணம் ஆகுதுங்க. பத்தாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்து, அப்ப லக்கணத்துக்கு யோகாதிபதி சுக்கிரனோட செவ்வாய் சேர்ந்திருக்காரு, குருவோட வீட்டுல இருக்காரு, புதனும் அங்கே சேர்ந்திருக்கு. செவ்வாய் புதன் சேரக்கூடாது அப்படின்னா ஒளிக்கு முன்னாடி அந்த தோஷங்கள் அகன்றுங்க. செவ்வாய் புதன் இந்த ஜாதகத்திலையும் சேரக்கூடாதுன்னு சொல்றேன். ஆனால் சுக்கிரனோட சேர்ந்து சந்திர அதியோகத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பான முறையில சந்திரனுடைய அதியோகம், சந்திரனுடைய அதியோகத்துல இருக்கும் பொழுது சந்திர அதிகம் சொல்லலாம், சந்திரனுக்கு நேர இருக்குன்னு சொல்லலாம். அப்ப அந்த அமைப்புல இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து செவ்வாய் நல்ல சுபத்துவமாகிறார், பத்தாம் இடத்துல இருக்காரு. இவர் வந்து விளையாட்டுல அதே மாதிரி மூன்றாம் இடம் மிதுனத்துக்கு மூன்றாம் இடம் சூரியன், குருவோட சேர்ந்திருக்காரு, மூணாம் இடத்தையே பார்க்கிறாரு. அப்ப இவர் நெஞ்சுறுதி மிக்கவர், ராசியும் பலமா இருக்கா, லக்கணம் புதனும் நீசபங்க அமைப்புல இருக்கு, அப்ப வலிமையானவர். அப்ப செவ்வாய் சுபத்துவம் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நேர அவர் வந்து ஆஹ் ராசியை பார்ப்பார். பத்து தொழில் தானே, தசமங்காரகா, மிக வலிமையா செவ்வாய் இருக்காருங்க. அப்ப பன்னெண்டாம் இடம் சுக்கிரன் தானே, அவரும் உச்சமா இருக்காரு. பன்னெண்டாம் இடம் சுக்கிரன் உச்சம், மூணாம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு, மூணு கூட இவரும் குருவோட சேர்ந்திருக்காரு. அப்ப மூணு பன்னெண்டு வெளிச்சமாகுது இவர் ஜாதகத்துல. செவ்வாய் சுபத்துவமா இருக்காரு. அப்ப கண்டிப்பா விளையாட்டு துறையில இவர் எண்ணங்கள் அதான் இருக்கும். ஒரு கிரகம் வந்து எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கோ அந்த அமைப்புலதான் அவருடைய எண்ணங்கள் தொழில்கள் போகும்னு என்னுடைய குருநாதர் சொன்ன அமைப்புலதான் நான் ஜாதகங்களை பார்த்துட்டு வரைக்கும் மிகச் சரியாகவே இருக்குது. அப்ப இவர் வந்து செவ்வாயின் துறையில ப நன்றாக இருப்பார். அப்ப மூணு பன்னெண்டு வெளிச்சமாகும் பொழுது விளையாட்டு துறையை நம்ம சொல்லிடலாங்க. விளையாட்டு துறையில இவர் வந்து நல்ல ஒரு டேலண்டா இருப்பாரு. அதே தொழிலா, அதாவது ஒரு ஹேபிட்டா இருப்பாங்க, ஆனா தொழில் வேற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தோட அந்த கிரகம் சம்பந்தப்பட்டிருக்காது. இப்ப பத்துல இருக்கு, பத்து தானே தொழில், பத்து கூட கிரகம் பதினொன்னுல இருக்கு, தொழில் லாபமா இருக்குன்னு அர்த்தம். பத்து கூட கிரகம் ஒன்பதுலயோ அது தர்ம கர்மாதிபதி யோகம், பத்து கூட கிரகம் பதினொன்னுலயோ பத்து கூட கிரகம் அஞ்சுலயோ இருப்பது வந்து ஒரு யோக அமைப்புங்க கண்டிப்பான. அப்ப பதினோராம் இடத்துல பத்தாம் அதிபதி பதினொன்னுல இருக்காரு, மூணாம் அதிபதி லாபமா இருக்காரு. அப்ப இவர் வந்து ஒரு செயல்திறன் அதிகமாக உள்ள இந்த செவ்வாயின் விளையாட்டை சொல்லிக் கொடுக்கிறவரா இருப்பாரு தொழில் ஸ்தானத்துல. அல்லது அவரே விளையாட்டு பயிற்சியில போட்டு அரசாங்கத்தோட அமைப்புல போய், சூரியன் சுபத்துவமா தான் இருக்காரு, அரசாங்க அமைப்புல ஒரு நேஷனல் அமைப்புல மாநில அளவுல அவர் வந்து ஜெயிச்சு ஒரு பாராட்டுதலையும் ஒரு ஒரு சிறப்பையும் பெறக்கூடிய அமைப்பா இருப்பார். அது அவருடைய ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அமைப்புக்கு ஏற்ப, தசாபுத்தி நான் இங்க சொல்லலை, தசாபுத்தி அமைப்புல அவர் கண்டிப்பா வருவாரு. அப்ப உறுதியா நம்ம சொல்லலாம், ஒருத்தருடைய ஜீவனத்தை பார்க்க எந்த கிரகம் அதிக சுபத்துவமா இருக்கோ, லக்கணத்துக்கு யோக கிரகங்களும் சுபத்துவமாகலாம், லக்கணத்துக்கு அவயோக கிரகங்களும் சுபத்துவமாகலாம். சுபத்துவத்துலதான் பலனே இருக்குது. சுபத்துவத்தின் அளவுகளை பார்க்கணும். அப்பதான் அவருடைய திறன், அதாவது அவருடைய சம்பாத்திய திறன், அவருடைய அந்த அந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய திறன் எல்லாமே சுபத்துவத்தின் அளவுகளில் தான் கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறத இதை தெரிவிச்சிருக்கேங்க. உங்கள் ஜாதகத்துல வயசுக்கு ஏற்றவல்ல உங்களுக்கு, உங்க பே பிள்ளைகளுக்கு, உங்க பேர குழந்தைகளுக்கு விளையாட்டுல ஆர்வம் இருக்கா? ஆர்வம் வந்து விட்டாலே இந்த கிரகம் ஆக்டிவேஷன் செய்யுதுன்னு அர்த்தம்.
இதுல ஒரு நுணுக்கம், ஆக்டிவேஷன் செஞ்சா அவருக்கு அந்த எண்ணங்கள் வந்து சிறிய அளவுல அந்த அது அப்படியே கடந்து போகுமா, அல்லது அவர் எதிர்காலத்துக்கு அந்த எண்ணங்கள் சிறப்பாக அவருக்கே ஒரு உத்வேகத்தை கொடுக்குமா, விளையாட்டுத்துறையில சாதித்து அவர் வந்து சொல்லிக் கொடுத்து சம்பாத்தியம் பண்ணுவாரா, அல்லது வந்து விளையாட்டுத்துறையிலே மாநில அளவுல தேசிய அளவுல விருதுகள் வாங்கி ஒரு பிரபலம் ஆவாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க விருப்பம் இருந்தால் ஜாதகம் தான் எல்லாமே. பிறந்த நேரம் பிறந்த இடம் மட்டும் சரியாக இருக்கணும். இருந்துச்சுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு இப்ப நான் சொன்ன விஷயங்களை உங்க ஜாதகங்கள்ல உங்கள் சம்பந்தப்பட்டவர்கள் ஜாதகங்கள்ல பொருத்தி பார்த்து பலன்களை அருமையாக கேட்டுக்கொள்ளலாம். வேறொரு நுணுக்கமான வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். வாழ்க வளமுடன்.